Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் RK Appukannan சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிட்டால் டீஸ் ஆர் தைலஸ் சார்பாக 501, அமுதா ஸ்டீல்ஸ் விஜயகண்ணன் சார்பாக 501, டாக்டர் KV Chandrabose Kiruthika குடும்பத்தார்கள் சார்பாக வர்ணனையாளர் பாராட்டி 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் RK Appukannan சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சித்தால் பீஸ் ஆர் தைலஸ் சார்பாக 501, அமுதா ஸ்டீல்ஸ் விஜயகண்ணன் சார்பாக 501, டாக்டர் KV Chandrabose Kiruthika சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் வெற்றி பெறுவதை பாராட்டி Chennai Anna Nagar A to Z mobile shop சார்பாக ஒரு செல்போன் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை
உங்களது கர ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேல்முருகா ஸ்டீல்ஸ் PK Mariappan Bala சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குரலிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? ஒரு சத்தம் எல்லாம் அமைதியா இருங்க.
எங்க சீட்டிய கையெட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பக்கத்து ஒரு மாடு விளையாடுறதுக்கு அமைதியா இருங்க. எங்க ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை. அரியக்குடி அணி தலைவர் வந்து இருந்தீங்கன்னா அவங்களால மேடைக்கு கொண்டு போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா? வர்ணனை செய்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி டாக்டர் கே வி சந்திரபோஸ் கிருத்திகா குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தமிழக வெற்றி கழகம் இளையான்குடி ஒன்றிய செயலாளர் RK Appukannan சார்பாக சிறப்பு பரிசு 501, சிட்டால் டீஸ் ஆர் தைனஸ் சார்பாக 501, அமுதா ஸ்டீல்ஸ் விஜயகண்ணன் சார்பாக 501, டாக்டர் கே வி சந்திரபோஸ் கிருத்திகா சார்பாக 501, வேல்முருகா ஸ்டீல்ஸ் PK Mariappan Bala சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
என பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகர் PK media Prabhakaran Kalaikkoodam நண்பர்களுக்கும், திருச்சி மாநகர் தமிழன் ட்ரெண்டிங் சேனல் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் இளையான்குடி ஒன்றிய செயலாளர் RK Appu Kannan சார்பாக சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வழிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டைக்கருப்பர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வெற்றி பெறுவர்களை பாராட்டி Chennai Anna Nagar A to Z mobile shop சார்பாக ஒரு மொபைல் போன் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி வீரட்டா.
கூலிப்பட்டி வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட் காரிகாலை வாடிவாசல் வந்துருங்க. டைம் இல்ல. சீட்டி அடியுங்கள். அரியக்குடி அணி தலைவர் மேடைக்கு வந்து போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் RK Appukannan சார்பாக சிவகங்கை மாவட்டம் அரியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அனைத்து சுற்றிலும் வெற்றி பெறுவர்களை பாராட்டி Chennai Anna Nagar A to Z mobile shop சார்பாக மொபைல் போன் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் ஆக்கவயல் மண்ணிலே காளையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
அளவிலி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் RK Appukannan சார்பாக சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி ஜெயபால் பர்மா பஜார் சார்பாக 501, பி ஜெயபால் பர்மா பஜார் சார்பாக 501, சிட்டால் ஸ்டீல்ஸ் பி தயனல் சார்பாக 501, அமுதா ஸ்டீல்ஸ் விஜயகண்ணன் சார்பாக 501, டாக்டர் KV Chandrabose Deepika சார்பாக 501, வேல்முருகா ஸ்டீல்ஸ் PK Mariappan Bala சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கட்டுத்தரையில் பசுவின் ஏற்ற குரலால் தான் வீரியம் தான் குறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏர் போட்டி வலுவேற்றி பெயர் பெற்ற மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இளையாங்குடி ஒன்றிய செயலாளர் RK Appukannan சார்பாக சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு
சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலை எப்படி அடக்கிய தீர்வோமான இக்கால வீரர்களாக களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை நோக்க மறந்து வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீரர் குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் ஆக்கவயல் சீமையிலே காலையும் சில செல்லிருக்கின்றது.
சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி தங்கமணி டிஆர்சி சார்பாக 1001 சிறப்பு பரிசு, பி ஜெயபால் பர்மா பஜார் சார்பாக 501, PK Bharathi Mariappan Bala சார்பாக 501, Velmurugan steels PK Mariappan Bala சார்பாக 501, டாக்டர் KV Chandrabose Kiruthika சார்பாக 501, அமுதா ஸ்டீல்ஸ் விஜய் கண்ணன் சார்பாக 501, சிட்டால் ஸ்டீல்ஸ் ஆர் தயன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் வெற்றி பெறுவர்களை பாராட்டி A to Z mobile shop Chennai Anna Nagar சார்பாக ஒரு மொபைல் போன் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பல்லவெளி நோட்டமா?
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களம் எக்களம் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாலும் வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ் கடைசி நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக KP Balu real estate சார்பாக 501 சிறப்பு பரிசு. Chennai KP Balu real estate சார்பாக 501, டி தங்கமணி பிஆர்சி சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலை பிறந்த காலை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மெர்க்குரி மார்பிள்ஸ் சென்னை சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிட்டால் ஸ்டீல்ஸ் ஆர் டைனஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்று லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களுக்கும் சிறப்பான வீரர்களா? சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவெளி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
வெற்றி பெறுபவர்களை பாராட்டி A to Z mobile shop Chennai Anna Nagar சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மொபைல் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிட்டால் ஸ்டீல்ஸ் ஆர் தைனஸ் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு அப்போ உட்கார்ந்து கொண்டு உட்கார்ந்துடக்கூடாது.
உட்கார்ந்து முன்னால் உட்கார்ந்துடக்கூடாது.
உட்கார்ந்து கொண்டு உட்கார்ந்துடக்கூடாது.
தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க.
உட்கார்ந்து கொண்டு எதுக்கு உட்கார்ந்துடக்கூடாது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. வீரத்தமிழர் வடமாடு வீரர் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கமிட்டி என்னன்னு பாருங்க. சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துக்கிறங்க, சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துக்கிறங்க. ஒரு ஆள் காயப்பட்ட ஒரு ஆள் இறங்கிங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு கடைசி 2 நிமிடங்கள்.
கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கூட்டம் போடாதீங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கூட்டம் போடாதீங்க. தயவு செய்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற இடத்துல கூட்டம் போடாதீங்க.
சீக்கிரம்
அண்ணே ரோட்ல இருக்கிற கார் எடுங்க, வண்டி எடுங்க. அண்ணே 108 போற கார் எடுங்க. அண்ணே வாடி வாசல் நிக்கிற வண்டி அடே வாடிவாசல் வண்டி எடுங்க. 100 போறதுக்கு இடம் இல்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா. காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
டிஆர் ஸ்டீல்ஸ் டி தங்கமணி சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நடந்து முடிந்த சுற்றிலே காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தமிழக வெற்றி.